முகவுரையின் வாசகங்கள். முகவுரையின் வாசகங்கள் என்ன? இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம் சார்ந்த மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும், சிந்தனையில் சிந்தனையை வெளிப்படுத்துவதில், நம்பிக்கையில் பற்றார்வத்தில் மற்றும் வழிகாட்டில் சுதந்திரமும், தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பில் வந்து சமத்துவம் உறுதியாக கிடைக்க அனைவருக்கும் கிடைக்கச் செய்யவும், தனி ஒருவரின் மாண்புக்கும் சகோதரத்துவம் அனைவரிடத்திலும் வளர்க்கவும், ஒரு நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கவும் விழுமிய முறையுடன் உறுதி ஏற்று 1949 நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் இவ்வரசியலமைப்பு ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்ளலாம். இதில் வந்து புதுசாக என்னது, புதுசாக 42வது சட்டத்திருத்தம் 1976 42வது சட்டத்திருத்தத்தின்படி என்னது சேர்த்துருக்காங்கன்னா எஸ்எஸ்ஐ. எஸ்எஸ்ஐன்னு ஞாபகம் வச்சுக்கிடுவோம். எஸ்எஸ்ஐனா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு. இது மூணையும் எஸ்எஸ்ஐயில் எஸ்எஸ்ஐன்னு ஞாபகம் வச்சுக்கணும். 1976இல் 42வது சட்டத்திருத்தத்தின்படி சேர்த்துருக்காங்க. அதில் வந்து என்னது வந்து இதுனா.